அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் ஒரு வீடியோ இணையதளத்தில் பார்த்தேங்க. அது என்ன அப்படின்னு சொன்னாக்க, பெரியார் திராவிடர் கழகத்தவருங்க ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் அண்ணன் seeman அவர்கள் குறித்து தரக்குறைவான வார்த்தைகளை பேசுகிறாங்க. அதை நாம் தமிழர் கட்சிக்காரவங்க பார்த்து கண்டிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து உங்கள் கட்சியினுடைய கொள்கைகளை, உங்கள் இயக்கத்தினுடைய கொள்கைகளை பேசுங்க, இன்னொரு கட்சியினுடைய தலைவரை பற்றி நீங்கள் அவதூறாக பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றத பேசுகிறாங்க. அப்போ அங்கே இருந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து இது மாதிரி வாக்குவாதங்கள் கூட ஆரம்பிக்குது. இந்த வாக்குவாதத்தின் நடுவே அந்த பெரியார் திராவிட கழகத்தவங்க கலவரத்தை மூட்டுற முயற்சியோட காவல்துறையை தள்ளி விட்டுருக்காங்க. அந்த வீடியோ இணையதளத்தில் வந்திருக்கு, பாருங்க.
கடலூரில் தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திராவிடர் விடுதலைக் கழகத்தினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் சமாதானம் செய்ய சென்ற போலீசாரை திராவிடர் விடுதலைக் கழகத்தினர் தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தெருமுனை பிரச்சாரத்தின் போது திராவிடர் விடுதலைக் கழகத்தினர் சீமானை அவதூறாக பேசியதாக கூறி நாம் தமிழர் கட்சியினர் அவர்களிடம் வாக்குவாதம் செய்தனர்.
பார்த்தீங்களா? காவல்துறை மேலே கை வச்சு கலவரத்தை தூண்டி விட்டு நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி தான் பண்ணுதுன்னு சொல்கிறது போல் காமிச்சு அடக்குமுறை ஏவுறதுக்கான வேலைகளை பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது இல்லையா, கேமரா, அது படம் முடிச்சிருச்சு. அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க. செய்தி ஊடகங்களே வந்துருச்சு.
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
இப்போ இந்த செய்தி ஊடகங்களில் வந்ததுனால இப்போ தந்தை பெரியார் திராவிட கழகம், பெரியார் அமைப்புகள் இவங்கெல்லாம் அந்த தவறுகளை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை செய்தி ஊடகத்தில், அதாவது வீடியோ வராமல் அச்சு ஊடகமாக வந்துருந்துச்சு அப்படின்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமில்ல, நாம் தமிழர் கட்சி தான் இந்த வேலையை பண்ணிச்சுது அப்படின்றது போல திருச்சி எழுதிடுவாங்க. இது ஊடகத்தினுடைய தர்மம் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாத்தையும் தாண்டி எப்படியாவது அண்ணன் seeman அவர்கள் மேலே எதையாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு கட்சியை தடை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த திராவிட கழகத்தோர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தனக்கு ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கையை பேசுகிறேன், தனக்கு ஒரு கொள்கை தலைவன் இருக்கா, அந்த தலைவனுடைய கொள்கையை பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு இயக்கம் நடக்கட்டும் சரி. அதுவும் இல்லாமல் அந்த இயக்கம் தேர்தலிலே போட்டி போட போகிறது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற கட்சிக்கு முட்டு கொடுக்க போகுது. இவங்க ஒரு வார்டு கவுன்சிலர் கூட நிற்க போகிறது இல்லை. ஆனால் கோபம் ரோஷம் பொத்துக்கிட்டு வருது. எதுக்குடான்னா எங்கள் தந்தை பெரியார் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, தந்தை பெரியார் அவர்களை seeman இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்கிறதெல்லாம் சரி, இப்படி பேசிட்டார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு எதிர்கருத்து தானே பேசணும். வன்முறையை தூண்டுற வேலையை ஏன் பண்ணணும்? கடந்த முறை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து பெட்ரோல் பம்ப் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் பேசுகிறான் இதே திராவிட கழகத்தவர். அப்புறம் கைது பண்ணப்பட்டாங்க. இப்போ காவல்துறையை தாக்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஊரெல்லாம் ஒன்று கூடி, பெரியார் தந்தை பெரியார் திராவிட கழகத்தெல்லாம் ஒன்று கூடி இப்போ அண்ணன் seeman வீடை முற்றுகையிட போகிறேன்னு பக்கத்தில் இருக்க சலூன் கடையை முற்றுகையிட்டாங்க. எப்படியாவது அண்ணன் seeman மீது அவதூறு சேற்றை அள்ளி வீசிடணும் அப்படின்னு இந்த கூட்டம் கங்கணம் கட்டிட்டு தெரியுது. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுகவோட கூட்டணிக்கு எப்படியாவது seeman போயிடணும் அப்படின்ற நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் பிஜேபியினுடைய கையாள் இவர் தான் அப்படின்றது போல காட்டுறது, ஒரு பக்கம் அதிமுக கிட்ட சோரம் போயிட்டார் அப்படின்றது போல காட்டுறது. இந்த ரெண்டு பேர்ட்டும் சோரம் போயிட்டாருன்ற போல ஏன் காட்டுறாங்கன்னா, நான் அவங்ககிட்டலாம் போகலைங்க ஏசமா, உங்ககிட்ட வந்துடுறேன், நான் திமுகவோட ஆளு தான் அப்படின்னு seeman சொல்லுவாருன்னு காத்திருக்கிறாங்க. ஆனால் திமுகவை அழிச்சு முடிக்கிறதுக்காக தான் கட்சி தொடங்கினேன் அப்படின்னு செந்தமிழன் seeman சொல்கிற அந்த நிலைப்பாட்டிலேருந்து ஒரு மாறவே இல்லைன்னு தெரிஞ்ச உடனே திமுகவுக்காக பேசக்கூடிய எடுப்பு வாய்கள், இந்த திராவிட கழகம், தந்தை பெரியார் அமைப்பு, அப்புறம் என்னென்னமோ போட்டு ஒரு 50 அமைப்புகள் வச்சிருப்பாங்க லெட்டர் பேட் இயக்கங்கள், இவங்களெல்லாம் ஏவி விட்டு வேலை நடத்துகிறாங்க. இந்த லெட்டர் பேட் அமைப்புகள்லாம் எப்படியாவது அண்ணன் seeman பேருக்கு களங்கம் விளைவித்தோம்னு நினைக்குது. அண்மையில் கூட ஒரு பையன் என்ன செஞ்சான், தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் அடிச்சு ஒட்டி நான் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக சாம்பிள் இப்போ சென்னையில் மட்டும் போஸ்ட் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்களை இழிவுபடுத்தி போஸ்டர் ஓட்டினான். ஆனால் அவங்க மேலாம் எந்த வழக்கும் தொடுக்கப்படலை. இதே போல் தந்தை பெரியார் திராவிட கழகம், பெரியார் திராவிட கழகம் அப்படின்ற அமைப்புகள் மேலே நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க ஒரு போஸ்டர் ஓட்டினா உடனே வழக்கு ஆயிரும். இதுதான் நிலைமை. தமிழகத்தில் கூடிய காவல்துறை இப்போ காவல்துறை அதிகாரிகள் மேலே தள்ளி விட்டு கை வச்சு வேலை பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் கைது பண்ணுவாங்களா? எனக்கு அதெல்லாம் தெரியல. உங்களுடைய கருத்து என்னங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நாம் இது போல் அண்ணன் seeman மேலே எத்தனை அவதூறுகளை இணையதளங்களில் பரப்புகிறாங்க, பரப்புகிற கூட்டங்கள்லாம் யார் அப்படிங்கிறத தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.